வணக்கம் இன்னைக்கு நம்ம பேச எடுத்திருக்க டாபிக் குழந்தைகளோட வாழ்க்கை திறன் வயதுக்கு ஏத்த மாதிரி என்ன என்ன திறன்களை வளர்த்துக்கணும் அப்படின்றத பத்தி தான் பேச போறோம் வாழ்க்கை திறன் அப்படின்றத பற்றி நம்ம முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருந்தோம் அதில் வாழ்க்கை திறன்னா என்ன என்னென்ன பேசிக் திங்ஸ் எல்லாம் நம்ம கற்றுக்கணும் சின்ன வயசுலயே ஏன் சின்ன வயசுலயே கற்றுக்கணும் அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் இருந்துச்சு இப்போ இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போறேன்னா லைஃப் ஸ்கில்ஸ்னா என்னென்ன லைஃப் ஸ்கில்ஸ் அது எந்த வயதுலயும் வந்துட்டு நம்ம எதை எதை இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்றது வயதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இப்போ பிரித்து பார்க்க போகிறோம் வாங்க பார்க்கலாம் லைஃப் ஸ்கில்ஸ் பை ஏஜ் வைஸ் குழந்தைகளோட வயதுக்கு ஏற்ற மாதிரி வாழ்க்கை திறன்கள் ஏஜ் ரெண்டுல இருந்து மூணு வயது ரெண்டுல இருந்து மூணுக்குள்ள இருக்கிற வரைக்கும் பேரண்ட்ஸ் என்ன பழக்கி இருக்கணும் அப்படின்னா அவங்க விளையாடக்கூடிய டாய்ஸ் எல்லாம் அவங்களே எடுத்து வைக்கக்கூடிய தேவ்ட்ட வளர்த்திருக்கணும் ரெண்டாவது முடிஞ்ச வரைக்கும் குழந்தைங்க தானே தன்னோட ட்ரெஸ்ஸை போடுறதுக்கும் பழகி இருக்கணும் ஓரளவு கைடன்ஸ் பேரண்ட்ஸ் கைடன்ஸ் பண்ணலாம் பட்டன் போட வரல இல்லை ஒரு பக்கிள்ஸ் போட வரல அப்படின்னா கண்டிப்பா பேரண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணலாம் ஆனா ஒரு டிஷர்ட் போடுறது ஒரு பேண்ட் போடுறது ஒரு சின்ன ட்ரௌசர் போடுறதெல்லாம் குழந்தைங்கள்ட்ட கையில கொடுத்து நீங்களே போட சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணி விடுங்க ஒன்னொன்னு ஒரு குழந்தை ட்ரெஸ்ஸு வந்து அழுக்காயிருக்கு அப்படின்னா அதுக்காய்ட்டு நீங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்த வச்சுட்டு அழுக்கு துறி போடுற இடத்துலையும் போடுறதுக்கு பழக்கி இருக்கணும் ஒரு இருக்கணும் உட்கார்ந்து விஷயத்துல பாத்தீங்கன்னா பிளேட்டை கரெக்டா வச்சுட்டு எந்த கைய வந்துட்டு யூஸ் பண்ணணும் அதுக்கப்புறம் ஃபோர்க் எப்படி பிடிக்கணும் ஸ்பூன் எப்படி பிடிக்கணும்ன்றதையும் நம்ம பழக்கி இருக்கணும் அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க பிளேட்டை எடுத்துட்டு போயிட்டு சிங்க்கில போடுறதுக்கும் பழக்கி இருக்கணும் இந்த ரெண்டு மூணு வயதுக்குள்ளேயே பிரஷ் பண்ணக்கூடிய வளர்த்து விட்டு இருக்கணும் முகத்தை கழுவுறதுக்கும் படைக்க இருக்கணும் அது இல்லாம வாய வந்துட்டு எச்சில வரும்போது பாத்தீங்கன்னா தானே ஒரு சின்ன டிஷ்யூ வச்சு துடைக்கக்கூடிய டேலண்ட்டை நம்ம வளர்த்துக்கணும் இதுதான் ரெண்டுல இருந்து மூணுக்குள்ள இருக்கிற வயதுக்குள்ள இருக்கிற குழந்தைகளோட லைஃப் ஸ்கில்ஸ் இந்த டேலண்ட்டை தான் பேரண்ட்ஸும் பார்த்து அவங்கள வளர்க்க விட்டு இருக்கணும் இதுவே நாலுல இருந்து அஞ்சு குழந்தைகளுக்கு பத்தி பார்ப்போம் நாலுல இருந்து அஞ்சு வயது குழந்தைங்க என்ன பண்ணோம்னா சின்ன சின்ன கிளீனிங் டாஸ்க் அவங்களே பண்ணலாம் ஒரு டஸ்டிங் பண்றதோ இல்ல வைப்ஸ் பண்றதோ ஒரு கேபினட்டை வந்து தொடச்சிட்டு அவங்களோட பொருளை அழகாக அரேஞ்ச் பண்ணி வைக்கிறதோ இந்த விஷயத்தெல்லாம் ஒரு நாலுல இருந்து அஞ்சு வயதுக்குள்ளயே நீங்க சொல்லிக் கொடுக்கணும் அது இல்லாம ஒரு பேசிக் லாண்ட்ரி டாஸ்க்கு நீங்க சொல்லலாம் எப்படின்னா ஒரு சாக்ஸ் இருக்கு அப்படின்னா அந்த சாக்ஸ் எப்படி துவைக்கிறது இல்ல துவைச்சு அந்த சாக்ஸை எப்படி அழகா மடிச்சு அவங்களோட பாக்ஸுள்ள எடுத்து வைக்கிறது இதுவும் நம்ம பிராக்டிஸ் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் ஓன் கிளாத்திங் தானாகவே வந்துட்டு ஃபுல் ட்ரெஸ் பண்ணிக்கிறது ஒரு டக்கின் பண்ணிட்டு ட ஷர்ட்டு போடுறீங்கன்னா ஷர்ட்டு பட்டன் போட்டுட்டு அது டக்கின் பண்ற வரைக்கும் ஓன் ட்ரெஸ்ஸஸ் வந்து ஒரு அஞ்சு வயசுக்குள்ள குழந்தைங்க பண்ண ஆரம்பிச்சிடணும் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ப்ரஷ் டீத்து நம்ம முன்னாடி ஏஜ்லேயே சொன்னோம் பட் இந்த ஏஜ்ல ரொம்ப க்ளீன் டீத்தாக வந்து குழந்தைங்க பண்ண ஆரம்பிக்கணும் ஃபேஸ் வாஷ் பண்றதுக்கும் தெரிஞ்சுக்கணும் அவங்களோட தலையை ஓரளவு சீவரத்துக்கும் ப்ராக்டிஸ் பண்ணி விடணும் அது இல்லாமல் தான் படுக்கக்கூடிய பெட்டுக்கு அழகா பில்லோ போட்டு வைக்கிறதுக்கும் நம்ம பழக்கி விடணும் இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அடுத்த சின்ன சின்ன பெட்ஸ் அனிமல்லோடையும் இன்ட்ராக்ட் பண்ற பழக்கத்தையும் நம்ம கற்றுக் கொடுக்கணும் பெட்ஸ் அனிமலோட எப்படி வந்துட்டு அதுங்களுக்கு ஃபுட் வைக்கிறது சின்ன சின்ன ஐட்டம்ஸ் ரொம்ப ரொம்ப டீட்டெயில் அப்படி கிடையாது ஒரு தண்ணி வைக்கிறதும் சரி ஒரு சின்ன ஸ்நாக்ஸ் வைக்கிறதும் சரி அந்த மாதிரி பண்றதையும் நம்ம பழக்க விடணும் அது மாதிரி கார்டனிங்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பாட்டுக்கும் எவ்வளவு தண்ணி விடணும் அப்படின்றதையும் நம்ம இந்த ஏஜ்லேயே ப்ராக்டிஸ் பண்ணி விடணும் இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மளோட பேரண்ட்ஸோட ஃபுல் பேர் அப்பா அம்மாவோட பேர் அவங்க வீடு எங்கே இருக்குது அவங்களோட கான்டாக்ட் நம்பர் இந்த விஷயத்தை குழந்தைங்க யார் கேட்டாலும் சொல்லக்கூடிய அளவில் தெளிவாக வந்து சொல்லிக் கொடுத்துருக்கணும் இன்னொன்று எமர்ஜென்சி கால் ஏதாவது இருந்துச்சுன்னா எந்த நம்பருக்கு கால் பண்ணணும் அப்படின்ற நம்பரையும் மெமரைஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் முடிஞ்ச வரைக்கும் பேசிக்காக ஒரு ஸ்விம்மிங் வந்து சொல்லிக் கொடுக்கணும் இது எல்லாம் ஒரு நாலுலேருந்து அஞ்சு வயதுக்குள்ளேயே நம்ம ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துக்கணும் ஆஸ் ஏ லைஃப் ஸ்கில்ஸாக அடுத்தது ஆறுலேருந்து ஏழு வயதுக்குள்ள குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்னோட பெட்டை எந்த சிஸ்டம்ஸும் யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் அழகாக போட்டு தெரிஞ்சுக்கணும் இங்கே பாய் போட்டு கீழே படுக்கிற ஆளாக இருந்ததுன்னா பாயை கரெக்டாக போடுறதுக்கும் ஒரு பிளாங்கெட்டை கரெக்டாக போ விரிக்கிறதுக்கும் தெரிஞ்சுருக்கணும் அதே டைமில் நீங்கள் தூங்கி முடித்ததுக்கப்புறம் அந்த பிளாங்கெட்டை மடித்து வைக்கிறதுக்கும் குழந்தைங்களுக்கு ஏழு வயதுக்குள்ளேயே நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி விடணும் முக்கியமான அனதர் விஷயம் அவங்களோட ட்ரெஸ்ஸஸ் வந்து வாஷ் பண்ணி வந்ததை அழகாக மடித்து அவங்களோட கேபினில் வைக்கிறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும் அதுக்கப்புறம் தன்னோட குளிக்கிறது குளிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு வயதுலேருந்தே தானாக செல்ஃபாக குளிக்கிறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணி விடணும் எந்தெந்த பாடி பார்ட்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் எது வந்து ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் எதுக்கு வந்து நெக்ஸ்ட்டு கொடுக்கணும் அப்படின்றத பேரண்ட்ஸு சொல்லி கொடுத்துருக்கணும் இது எல்லா டைம்லேயும் வந்து கண்டினியூஸாக என் குழந்தை தானையாக குளிக்கணும் அப்படின்னு இல்லைங்க ஆனால் கண்டிப்பாக சூப்பர்விஷனில் குளிக்கிறதுக்கு ட்ரை பண்ண விட்றணும் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பாத்ரூம் ஒன்ஸ் யூஸ் பண்ணிட்டு வந்தாங்கன்னா அது எப்படி கிளீனா வச்சுட்டு வரதுன்றதும் ஏழு வயதிலேயே நம்ம சொல்லி கொடுத்தரணும் ஹேண்ட் வாஷிங் பண்றது அதுக்கப்புறம் சோப்ஸ் எல்லாம் எப்படி யூஸ் பண்றது அப்படின்றதையும் சொல்லி கொடுத்தரணும் அதுவும் இல்லாம பாத்தீங்கன்னா கிளீனிங் திங்ஸ் எல்லாம் பேசிக்கா யூஸ் பண்ற க்ளீனிங் ஃப்ளோர் கிளீனிங் பண்றது டாய்லெட் இன்ஃபெக்ஷன் கிளீன் பண்றது இந்த மாதிரி ஆசிட்ஸ் யூஸ் பண்றது எல்லாமே கொஞ்சம் லைட் ஹேண்டில் பண்றதை மட்டும் குழந்தைகளுக்கு ஆக்சஸ் கொடுத்து அதை மட்டும் எப்படி பண்ணணும் அப்படின்றத சொல்லிக் கொடுக்கணும் சப்போஸ் நம்ம க்ரோசரிஸ் ஏதாவது ஏதாவது வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா குழந்தைங்கள்கிட்ட இந்த ஏழு வயதுக்குள்ளேயே நம்ம என்ன ப்ராக்டிஸ் பண்ணனா ஒரு ஒரு பேக்கெட்டாக கொண்டு வா இதை கட் பண்ணி இந்த பாக்ஸில் நம்ம ட்ரான்ஸ்போஸ் ப ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இந்த ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது எப்படி பார்த்து மெதுவாக கொட்டணும் அப்படின்றதையும் நம்ம சொல்லி கொடுக்கணும் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஃப்ரூட்ஸை கட் பண்ணக்கூடிய டேலண்ட்டை இந்த டைம்லாம் நம்ம சொல்லிக் கொடுக்கலாம் ஒரு ஷார்ப்பே இல்லாத ஒரு நைஃப் வச்சுட்டு எப்படி கட் பண்ணி எடுத்து வைக்கிறது அப்படின்றதும் சொல்லிக் கொடுக்கலாம் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக் மீல் நீங்கள் ரெடியாக வந்துட்டு தனித்தனி ஐட்டமாக கொடுத்திங்கன்னா அவங்களே எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி எப்படி ஒரு சாண்ட்விச் பண்ணுறது அப்புறம் ஃபுட்டு வந்துட்டு தண்ணி கொண்டு வந்து வைக்கிறது சாப்பிடும்போது இல்லை சின்ன சின்ன கட்லெட் மாதிரி ஐட்டம் ஈஸியாக எடுத்து சர்வ் பண்ணுற மாதிரி ஐட்டம்ஸ் அப்படிலாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் எப்படி சர்வ் பண்ணுறதுன்னு குழந்தைங்களுக்கு இந்த ஏழு வயசுலேயும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி கொடுத்துடணும் அதுக்கப்புறம் பாத்திரம் சாப்பிட்ட பாத்திரத்தெல்லாம் தட்டெல்லாம் கழுவுறதுக்கும் அது அழகான இடத்துல எங்கே கழுவுத்துணுமோ அந்த மாதிரி இடத்துலேயும் அதை வாஷ் பண்ணி எடுத்து வைக்கிறக்கூடிய அந்த இடத்தையும் நம்ம கரெக்டாக பண்ணிடணும் இந்த ஏழு வயசுலயே குழந்தைங்களுக்கு பணத்தை எப்படி கையாளணும் பணத்தை எப்படி வைக்கணும் எந்த பணத்துக்கு எந்த வேல்யூ அதிகம் அப்படின்றதையும் சொல்லி கொடுக்க ஆரம்பிக்கணும் இதுதாங்க ஏழு வயதுக்குரிய லைஃப் ஸ்கில்ஸ் அடுத்தது எட்டு வயதுலேருந்து ஒம்போது வயது இந்த வயது வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக ஒரு அந்த சின்ன குழந்தைகள்ன்றதெல்லாம் மாறி போய் கொஞ்சம் வளர்ந்த ஸ்டேஜில் இருப்பாங்க ஓரளவு அவங்களுக்கு இந்த உலகம் புரிய ஆரம்பிச்சிருக்கும் ஸோ இதனால் பர்சனல் ஐச்சின்னு பற்றி ரொம்ப கிளியர் ஐடியா இந்த டைமில் இருக்கணும் அப்படி இல்லைன்னா பேரண்ட்ஸ் கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்கணும் என்றைக்காவது அவங்க ஹேண்ட் வாஷ் பண்ணாமையோ இல்லை லெக் ஹேண்ட் வாஷ் ப லெக் வாஷ் பண்ணாமயோ இல்லை ஆகிறாங்க அப்படின்னா அது பேரண்ட்ஸ் கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி சொல்லணும் நெயில் எல்லாம் தானாகவே ட்ரிம் பண்ண தெரிஞ்சுக்கணும் எப்போனா எட்டுலேருந்து ஒம்பது வயதுக்குள்ள வீட்டை வந்து ப்ரூம் பண்றதும் வேக்கம் பண்ணுறதெல்லாம் குழந்தைங்களுக்கு இந்த டைம்ல சொல்லிக் கொடுக்கணும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சீயிங் டெக்னிக்கில் தையல் கலையில சின்ன சின்னதாக ஒரு பட்டன் தைக்கிறதோ ஒரு கிழிசல் வந்துருச்சு அப்படின்னா அந்த கிழிசல் மேலே எப்படி தையல் போட்டு மறைக்கிறது அப்படின்றதையும் நம்ம சொல்லிக் கொடுக்கணும் அது மாதிரி கடைக்கு நீங்கள் ஷாப்பிங் போறீங்க அப்படின்னா என்ன என்ன பொருள் வாங்க போகிறோம் பழம் என்னென்ன வீட்டுக்கு வாங்கணும் இல்லை ஃப்ரூட்ஸ் என்னென்ன வாங்கணும் இல்லை மளிகை ஐட்டம் என்னென்ன வாங்கணுன்றத குழந்தைகள்கிட்டயே ஒரு லிஸ்ட் போட்டு சொல்லணும் என்னென்ன ஐட்டம் மட்டும் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் அந்த ஐட்டம் நம்ம குடும்பத்துக்கு எவ்வளவு தேவைப்படுதுன்றதையும் நம்ம எழுதி வாங்கணும் ஆனா எட்டு ஒன்பது வயதுல பாத்தீங்கன்னா என்னென்ன வாங்கணும் அவங்கள்ட்ட சொல்லணும் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன சிம்பிள் டிஷ் ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம உப்புமா சொல்லலாம் இல்லை ஒரு கேசரி சொல்லலாம் குழந்தைங்களுக்கு இது எப்படி செய்கிறது அப்படின்றது சொல்லிக் கொடுக்கலாம் இப்போ இருக்க ஜென்ரேஷனாக இருக்கிறதால நம்ம ஃபுட்டை வந்து ஆர்டர் பண்ணுறதோ கூட சொல்லிக் கொடுக்கலாம் நம்மளோட ஃபேமஸ் ரெஸ்டாரண்ட் நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணுறதோ இல்லை ஃபோனில் வாட்ஸ்அப்பில் வந்து ஆர்டர் பண்ணுறதுக்கும் நம்ம சொல்லிக் கொடுக்கலாம் இது இல்லாமல் குழந்தைகளுக்கு ஆன்சர் பண்ண சொல்லி நம்ம இல்லாத டைம்ல ஒரு ஆன்டி கால் பண்றாங்க அப்படின்னா அந்த ஆண்டி என்னத்துக்கு கால் பண்ணாங்க என்ன மெசேஜ் சொன்னாங்க அப்படின்னு டெக் பண்றதுக்கு நீங்க அப்படி சொல்லலாம் அப்படி நோட்ஸ் அவங்க பண்ணும்போது பாத்தீங்கன்னா அவங்களோட அப்சர்வேஷன் ஸ்கில் வந்து ரொம்ப டெவலப் ஆகும் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கார்டனுக்கு தண்ணி ஊற்றுறது அப்புறம் பெட் அனிமல் கூப்பிட்டுட்டு போயிட்டு ஒரு சின்ன வாக்கிங் போகிறது இந்த மாதிரி விஷயத்தையும் இந்த எட்டுலேருந்து ஒம்போது வயதுக்குள்ளேயே நம்ம ப்ராக்டிஸ் பண்ண விடணும் அது இல்லாமல் ஒரு அலாரம் செட் பண்ணி டைமுக்கு காலையில் ஏற்கணும் கிளாக்ல வந்து டைம் பார்க்கறது அதுக்கப்புறம் மணியை வந்து கவுண்ட் பண்ணி பேலன்ஸ் இவ்வளவு அப்படின்னு கவுண்ட் பண்ணி கொடுக்கறது இது எல்லாமே எட்டுலேருந்து ஒம்பது வயதுக்குள்ளேயே நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி கொடுத்துடணுங்க ஆல்மோஸ்ட் நம்ம குழந்தையோட லைஃப் ஸ்கில் எல்லாமே அந்த வயதில் குழந்தைக்கு தெரிஞ்சு இருக்கணும் அடுத்தது ஒரு பத்து வயது ஆல்மோஸ்ட் ஒரு மெச்சூர்டி ஏஜ் வந்தாச்சு இந்த ஏஜில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு எப்படி வாஷ் பண்ணணும் வாஷிங் மிஷினில் எப்படி ட்ரை பண்ணணும் அப்படின்றத சொல்லி கொடுக்க ஆரம்பிக்கணும் அது இல்லாம பாத்தீங்கன்னா சின்ன சின்ன ட்ரெஸ் எல்லாம் ஐன் பண்ணுறதுக்கு சொல்லிக் கொடுக்கணும் பெட்ஷீட்டை வந்து எப்படி கவர் மாற்றுறது வேற பெட்ஷீட் எப்படி போடுறது பெட்டுக்கு அப்படின்றதையும் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கணும் இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு என்ன சமைக்க போறோம் நைட்டுக்கு டின்னர் இல்லை நாளைக்கு உனக்கு என்ன வேணும் என்ன செய்யலாம் அதுக்கு தேவையான பொருள் எல்லாம் நம்மள்கிட்ட இருக்கா அப்படின்றது அந்த மாதிரி டிஸ்கஷன் எல்லாமே குழந்தைங்கள்ட்ட வச்சுக்கணும் இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வீடை வந்து க்ளீன் பண்ணி வச்சு ஃபுட்டுக்கு வந்து மேலே லேபிள் போடுறதோ இல்லை மெடிசின் பாக்ஸ்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வைக்கிறதுக்கோ எக்ஸ்பைரி ஐட்டம் தூக்கி போடுறதுக்கோ இந்த மாதிரி ப்ராக்டிஸ் எல்லாம் குழந்தைகள்கிட்ட கொடுக்கலாம் நம்பி கொடுக்கலாம் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பேசிக்கான ஹேண்ட் டூல்ஸ் இந்த ஹேமர்ஸ் எல்லாம் எப்படி யூஸ் பண்ணணும் அந்த மாதிரி விஷயத்தையும் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வீட்டில் சப்போஸ் நான் ஒரு ஒன் ஹவர் டாக்டர்கிட்ட போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அது வரைக்கும் நீ வீட்டில் பத்திரமா இருன்னு சொன்னோம்னா குழந்தைங்களுக்கு சேஃப்டியாக லாக் பண்ணிவிட்டு வீட்டில் எப்படி irkalım யார் வந்து கதவு தட்டினா திறக்கணும் எப்படி ஃபோன் பண்ணால் யார் ஃபோன் பண்ணால் என்ன மாதிரி டீட்டெயிலில் கலெக்ட் பண்ணி வச்சுட்டு ஆன்சர் பண்ணணும் எப்படி ரியாக்ட் பண்ணணும் அப்படின்ற இந்த விஷயத்தெல்லாம் பத்துலேருந்து பன்னெண்டு வயதுக்குள்ள குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கணுங்க இதுவே கேர்ளாக இருந்தா அப்படின்னா ஒரு பெண் பிள்ளையா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு டீனேஜ் டைம்ல வரக்கூடிய எல்லா ப்ராப்ளத்தையுமே இந்த பத்துலேருந்து இருந்து பன்னெண்டு வயதுக்குள்ளேயே ஓரளவு நம்ம தெளிவுபடுத்தி வச்சிடணும் நம்ம உடம்புல நடக்கக்கூடிய மாற்றத்தை பற்றியும் ஒரு ஐடியா அளவுக்கு சொல்லிக் கொடுத்துடணும் உனக்கு வந்துட்டு அடி வயிற்றுல வலி வருது டீச்சர் கிட்ட ஸ்கூல் டைம் இருந்தா டீச்சர் கிட்ட சொல்லணும் இல்ல ஃபேமிலில இருந்துச்சு அப்படின்னா அம்மா கிட்ட தனியா வந்து சொல்லணும் அப்படின்ற ஒரு ஐடியாவை வந்து பத்துல இருந்து பன்னெண்டு வயதுக்குள்ளேயே சொல்லி வச்சு முடிச்சிடணும் பேட் டச்னா என்ன அதுக்கப்புறம் குழந்தைகளுக்கு எந்த மாதிரி இடத்துல யாரை நம்பலாம் யாரை நம்ப கூடாது அந்த மாதிரி விஷயத்தையும் ஓரளவு ரொம்ப ரொம்ப டீட்டெயிலாக போனோம்னா குழந்தைங்களுக்கு பயம் வந்துடும் ஓரளவுக்கு ஒரு ஐடியா மாதிரி கிரியேட் பண்ணி சொல்லி கொடுத்துடணும் சொசைட்டியில் நெகட்டிவ் விஷயங்களும் இருக்குது அதை விட பாசிட்டிவ் விஷயம் நிறைய இருக்குது அப்படின்னு ஒரு ஐடியாவை கொடுக்கணும் இது எல்லாமே டீன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே பேரண்ட்ஸோட ரோல் பார்த்தீங்கன்னா லைஃப் ஸ்கில்ல இதெல்லாம் எக்ஸ்பிரஸ் பண்ணி முடிச்சிடணும் ஒன் சாங் டீனே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா இந்த லைஃப் ஸ்கில் ரொம்ப ரொம்ப அதிகமான கண்டிப்பாக லேர்ன் பண்ண வேண்டியது நிறைய இருக்கு என்னன்னா சாப்பிட்றதுக்கு பிளான் பண்ணணும் என்ன அதாவது எந்த விஷயம் இருந்தாலும் நம்ம பிளான் பண்ணிட்டு தான் செய்யணும் அதை மாதிரி இதுவும் பிளான் பண்ணிட்டு செய்யணும் அவங்க தான் வந்து சர்வ் பண்ணணும் நமக்கு தேர்ட்டீன் டு ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஃபுல் ப்ராக்டிஸ் பண்ணணும் ஒரு ரைஸ் வைக்கிறதுக்கோ இல்லை வந்துட்டு ஒரு பொட்டேட்டோஸ் இருக்குன்னா அதை எப்படி பேக் பண்ணுறதோ அந்த மாதிரி பேசிக் திங்ஸையும் நம்ம செல்ஃபாக பண்ணுறதுக்கும் சொல்லிக் கொடுத்துடணும் எதுவே பாய்ஸ் அந்த மாதிரிலாம் இருந்தாங்கன்னா நம்ம லைஃப் ஸ்கில்ல என்ன சொல்லணும்னா வீட்டில் வந்துட்டு ஒரு ஒட்டடை இருக்குன்னா ரொம்ப ஹைட்டாக இருக்கு அதை கிளீன் பண்றது இல்லை நைட்டு லைட் பல்ப் வந்து மாறிடுச்சுன்னா அதை மாத்துறது இல்லை ஒரு ஓவர் வந்து இடத்த தூக்கிட்டு வேற ஒரு இடத்துல நம்ம வைக்க போகிறோம்னா ஜஸ்ட் லிஃப்ட் பண்ணி அதை அரேஞ்ச் பண்ணி வைக்கிறது இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் இந்த வயசுலேயே நம்ம பண்ணி விட்டுரலாம் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட சைக்கிள் இல்லை டூ வீலர்ஸ் ஏதாவது வந்துனா அதை எப்படி கிளீன் பண்ணி தொடச்சி வைக்கிறது அப்படின்ற எதையும் இந்த ஏஜ்ல நம்ம கிளியரா சொல்லிக் கொடுக்கணும் ஒரு யங்ஸ்டர்ஸ் வந்து யங்கர் சிப்ளிங்ஸ்லாம் இருக்கிறாங்க பெரிய குழந்தைங்க தான் டீன்ஸில் இருக்குது அப்படின்னா அந்த டீன்ஸ் பசங்கள்கிட்ட உங்களோட சிப்ளிங்ஸை நீங்கள் எப்படி கேர் பண்ணணும் அப்படின்றதையும் கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்கணும் நீங்கள் என்ன பண்ணீங்களோ அதே விஷயத்தையே அவங்கக்கிட்டையும் சொல்லிக் கொடுக்கணும் இந்த எலக்ட்ரிக்கல் பொருள்லாம் தொடக்கூடாது சாக்கெட்ஸை தொடாமல் குழந்தைங்களை எப்படி பார்த்துக்கணும் அப்படின்ற விஷயத்த எல்லாம் சின்ன வசையெல்லாம் சொல்லணும் அதுவும் இல்லாமல் கிச்சன் ஆக்சஸ் சின்ன பசங்களுக்கு விடக்கூடாதுன்ற விஷயத்தையும் டீன் இருக்கிற பசங்க தன்னோட சிப்ளிங்ஸ்க்கு பாதுகாப்பாக வச்சு சொல்லிக் கொடுக்கணும் அதில் ஒரு பொருள் தேவைப்படுது ஒரு மில்க் தேவைப்படுது வீட்டுக்கு அப்படின்னா டக்குன்னு கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்து கொடுக்குற அளவுக்கு குழந்தைகள் வளர்ந்துருக்கணும் இது எல்லாத்தோட முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எய்டில் நம்மளோட வீட்டில் இருக்க சின்ன சின்ன சிப்ளிங்ஸ்க்கு வந்து அடிப்படுது அப்படின்னா டக்குன்னு பேரண்ட்ஸுக்கு கூப்பிட்ற டைம்லயே பார்த்தீங்கன்னா இவங்களே அதுக்கு காயத்துக்கு மருந்துக்கு போடலாம் ஒரு ஃபர்ஸ்ட் எய்டு மாதிரி திங்ஸ் எல்லாம் பண்ணலாம் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்கேஸ் நம்மளோட ஆட்சி தாத்தா பெரியவங்க நம்ம வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அப்போ அவங்களுக்கு வந்து ஏதாவது உடம்பு தேவை இருக்குது கூப்பிட்றாங்க குரல் கொடுக்குறாங்க இல்லை ஏஞ்சி படுத்துட்டு படுக்கையிலேருந்து ஏன் முடியாமல் இருக்காங்க அப்படின்னா அந்த மாதிரி டைம்ல எப்படி ரியாக்ட் பண்ணணும் அப்படின்னும் நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கலாம் சில வீட்டில் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் பக்கத்துல தான் இருக்கும் ஆனால் பெரியவங்க கூப்பிடும்போது அவங்களுக்கு கவனம் பார்த்தீங்கன்னா டிவில இருக்கிற கவனம் அவங்க கூப்பிட்றதுல இருக்காது ஸோ நம்ம என்ன சொல்லி கொடுத்து வளர்க்கணும் அப்படின்னா நம்ம வீட்டில் பெரியவங்க இருக்கிற பட்சத்தில் ஆச்சு கூப்பிட்டாலும் சரி தாத்தா கூப்பிட்டாலும் சரி நீ அடிக்கடி அவங்கள கவனிச்சுக்கணும் அவங்களுக்கு தண்ணி வேணுமான்னு கேட்கணும் அவங்கள கூப்பிட்டுட்டு போயிட்டு ஒரு வாக்கிங் கூட போயிட்டு வா அப்படின்றதெல்லாம் நம்ம சின்ன பசங்களுக்கு அந்த ஏஜ்ல கண்டிப்பா சொல்லிக் கொடுக்கணுங்க அது இல்லாம பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட எப்படி தன்மையாக பேசணும் அப்படின்ற விஷயத்தையும் அனுசரணையாக இருக்கிற விஷயத்தையும் இந்த வயசுல கண்டிப்பா சொல்லிக் கொடுக்கணும் you <laughs> ஒரு பொருளை நீங்கள் வாங்கிட்டு வர சொல்கிறீங்க அப்படின்னா கடையில் அந்த பொருளுக்கு ஏதாவது ஆஃபர் இருக்கா இல்லை அதுக்கு எக்ஸ்பைரி டேட் வந்து என்றைக்கு இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்து வந்து வாங்கக்கூடிய அளவுக்கு நம்ம பசங்களை இந்த வயசில் தயாரிக்கணும் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு பேங்க்கு கூப்பிட்டு போயிட்டு எப்படி ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ணுறது அப்படின்ற விஷயத்தையும் இன்ட்ரெஸ்ட்னா என்ன பேங்க் இன்ட்ரெஸ்ட்னா என்ன அது எப்படி கேல்குலேட் பண்ணுறாங்கன்றதையும் இந்த பேசிக் திங்ஸையும் நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அது இல்லாமல் அவங்க எக்ஸாம்க்கெலாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அப்படின்னா டைம் மேனேஜ்மெண்ட்டை பற்றி சொல்லிக் கொடுக்கணும் எவ்வளோ நேரம் வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம் இதுல வந்துட்டு எவ்வளோ நிமிஷத்துக்கு வந்துட்டு இந்த சப்ஜெக்டை முடிச்சிடணும் அப்படின்னா அந்த டைம் மேனேஜர் பற்றி சொல்லணும் லைஃபுக்கு கோல் செட் பண்ண சொல்லி பிளான் பண்ணி கொடுக்கணும் என்ன படிக்க போகிறோம் நெக்ஸ்ட் என்ன படிக்க போகிறோம் அதுக்கு என்ன இன்னும் எக்ஸ்ட்ரா நம்ம இம்ப்ரூவ் பண்ணிக்கணும் அந்த விஷயத்த எல்லாத்தையும் இந்த டீனேஜ் ஸ்டார்ட் பண்ணுற டைமில் சொல்லிக் கொடுக்கணுங்க இப்போ நம்ம குழந்தை ஸ்டேஜை தாண்டி ஒரு டெவலப்டு கிட்ஸ் ஸ்டேஜுக்கு வந்துட்டோம் இந்த ஸ்டேஜில் வரும்போது பார்த்திங்கன்னா குழந்தைங்கள் ஆல்மோஸ்ட் ஒரு க்ரோனப் ஸ்டேஜில் வந்துவிட்டாங்க பதினாறு வயசு வந்துருச்சு அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஆல்மோஸ்ட் அவங்க ஒரு அடல்ட் கண் கவுண்டிங்கில் தான் வராங்க ஸோ அவன் ஆனும் அந்த வயசில் பேரண்ட்ஸோட ரோல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்களுக்கு தானாகவே ஒரு பிளான் பண்ணி மீளை ப்ரிப்பேர் பண்ண தெரியுதா அப்படின்றது பார்த்துக்கணும் நிறைய வெரைட்டிஸ் தெரியலனா கூட அட்லீஸ்ட் த்ரீ டேஸ் ஷி கேன் மேனேஜ் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தெரிய வச்சுருக்கணும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணுறது வீட்டில் ஒரு டேபிள்ஸ்லாம் க்ளீனாக இருக்குது டர்ட்டியாக இருக்குது அப்படின்னா அதை க்ளீன் பண்ணி எந்தெந்த பொருளை எந்தெந்த இடத்துல அம்மா வைப்பாங்க இல்லை அப்பா எங்கே வைப்பாங்க அப்படின்றது பண்ண நல்லா தெரிஞ்சிருக்கணும் ஒன்று ஒன்று பேசிக்காக காரெலாம் இருந்துச்சுன்னா இல்லை கேஸ் ஸ்டவ் இருந்துச்சுன்னா அது எப்படி ஆன் பண்ணுறது ஆஃப் பண்ணுறது அந்த மாதிரி விஷயம் எல்லாமே செக் பண்ண தெரிஞ்சிருக்கணும் இல்லை ஒரு டெய்லரிங் மிஷினாக இருந்ததுன்னா எப்படி ஆயிலிங் பண்ணணும் அப்படின்ற விஷயமும் தெரிஞ்சிருக்கணும் இல்லை ஒரு கேப் சர்வீஸ் வந்து ஒரு டாக்ஸி கால் பண்ணுறாங்களோ இல்லை ஒரு ஆட்டோ கால் பண்ணுறாங்களோ டக்குன்னு கால் பண்ணி அவங்களுக்கு கூப்பிட்றதுக்கு வீட்டுக்கு ஒரு டாக்ஸி கால் அரேஞ்ச் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே குழந்தைகளுக்கு இந்த வயதில் தெரிஞ்சிருக்கணும் ஒன்று ஒன்று வந்து எல்டர் பேரண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு மெடிசின் டைமுக்கு டைம் நம்ம கொடுக்கறதுக்கு தெரிஞ்சுருக்கணும் எந்த மெடிசன் எந்த டைமில் கொடுக்கணும் என்ன ரேஷியோவில் கொடுக்கணும் ஆக மொத்தம் எல்லா விஷயமே இந்த மாதிரி எல்லாம் கரெக்டாக தெரிஞ்சிருக்கணும் ஈவன் வந்து எல்டர் பேரண்ட்ஸ்க்கு வந்து அப்பாயின்மெண்ட்ஸ்லாம் இருந்ததுனாலும் அதை கரெக்டாக ட்ராக் பண்ணி இன்றைக்கி உங்களுக்கு இந்த டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்குது தாத்தா அப்படின்ற சொல்கிற அளவுக்கு குழந்தைங்க டேலண்ட்டை வளர்க்கணும் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எனி ஃபார்ம்ஸ் ஃபில்லிங்ஸ் வந்திருக்கு ஜாப் அப்ளிகேஷனாக இருந்தாலும் சரி ஒரு சிவி ப்ரிப்பேர் பண்ணுறதா இருந்தாலும் சரி பேசிக்காக அவங்களோட சிவியை அவங்களே ப்ரிப்பேர் பண்ணுற அளவுக்கு சிக்ஸ்டீன் டு எயிட்டீன் இயர்ஸில் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும் விட்டுறணும் வீட்டுக்கு யாராவது புதுசா ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா அவங்க கிட்ட எப்படி பேசுறது எப்படி கம்யூனிகேட் பண்றது இபி எப்படி பே பண்றது அப்படின்ற இந்த பேசிக் ஆல்மோஸ்ட் ஒரு அடல்ட் ஸ்டேஜுக்கு எல்லாத்தையுமே கொண்டு வந்துடணும் இதுதான் நம்மளோட லைஃப் ஸ்கில்ஸ் ஃபார் த கிட்ஸ் இப்போ ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயும் பார்த்தோம் அந்தந்த ஸ்டேஜ்லேயும் நம்ம பேரண்ட்ஸ்க்கு வந்து ஆரம்ப காலத்துலலாம் ஒரு ஜாயின்ட் ஃபேமிலியாக இருந்துச்சு நம்ம ஈஸியாக வந்துட்டு லேர்ன் பண்ணிக்கிட்டே வந்துகிட்டே இருந்தோம் யாரும் டீச் பண்ணணும்னு அவசியம் கிடையாது பட் இப்போ இருக்க பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே இண்டிவிஜுவல் ஃபேமிலியில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நமக்கு டீச்சிங் அப்படின்னு ஒரு செஷன் தேவைப்படுது ஸோ இந்த மாதிரி லைஃப் ஸ்கில்லாம் நம்ம ஒரு சார்ட் மாதிரி போட்டுக்கிட்டு அதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக நம்மளோட குழந்தைங்கள நல்ல விதமாக நம்மளால் க்ரோ பண்ண முடியும் நம்மளுக்கும் ஒரு சேலஞ்ச் பேரெண்ட்டாக இருந்துட்டு அதை வந்துட்டு நம்ம நல்ல டாஸ்க்காக கொண்டு வந்து நாளைய சொசைட்டிக்கு நம்மளால நல்ல ஒரு சொசைட்டி கத முடியும் எந்த டாப்பிக் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் நெக்ஸ்ட் ஒரு டாப்பிக்கோட திரும்ப நம்ம எல்லாரும் மீட் பண்ணுவோம் அது வரைக்கும் எல்லாருக்கும் வணக்கம்